ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எந்த கடைக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ குமரன் தங்க நகை மாளிகை தான். எங்கள் ஏரியாவில் இருக்க ஸ்ரீ குமரன் தங்க நகை மாளிகை. இப்போ இந்த நகை கடையில் நம்ம என்ன வாங்க போகிறோன்றதை நான் உங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கடைக்கு போனோடனே டைமண்ட் வாங்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் நான் உள்ளே போனேன். உள்ளே போனோடனே நான் ஃபஸ்ட்டு டைமண்டில் சர்டிஃபிகேஷன் இருக்கா அப்படின்னு தான் கேட்டேன். சர்டிஃபிகேஷன்னா இந்த டைமண்டுக்கு நம்ம இன்டர்நேஷ்னல் ஜாமலஜிக்கல் இன்ஸ்டியூட் இந்தியா இவங்க வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு வந்து செக் பண்ணதே இதுதான். இதில் வந்து நம்ம கலர் என்ன, கிளாரிட்டி என்ன இருந்தோம், அதை பற்றி விலை, டைமண்ட் எப்படி கேல்குலேஷன் பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி டைமண்டை பற்றி நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். டைமண்ட்னா அதோட சிம்பிள் நம்மளுக்கு வந்து எதை வந்து சிம்பிள் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பியூரிட்டி, கமிட்மெண்ட், லவ். ஓகேங்களா? சிம்பிள் டைமண்ட்னாலே என்னது? பியூரிட்டி தான். இதோட என்ஹான்ஸ் என்னென்னா ஸ்ட்ரென்த் அண்ட் கரேஜ். நம்மளுக்கு நல்ல ஒரு தன்னம்பிக்கையும் ஊக்கமும் கொடுக்கும் இந்த டைமண்ட். இதோட ஹீலிங் ப்ராப்பர்ட்டிஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நம்ம வியர் பண்ணுறதால பிரெயின் ஹெல்த் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுடைய மெட்டபாலிசம் வந்து பேலன்ஸ் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு டீடாக்சிஃபிகேஷனாகவும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட ப்ரொடெக்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நெகட்டிவ் எனர்ஜிஸை நம்மக்கிட்டேருந்து தள்ளி வைக்குது. டைமண்ட் வியர் பண்ணுறதுனால நெகட்டிவ் எனர்ஜிஸ் வந்து நம்மக்கிட்ட இருக்காது, நம்மக்கிட்டேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி வைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த டைமண்டில். இதோட யூசேஜ் அது நார்மலாகவே நம்மளுக்கு தெரியும். டைமண்ட் நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம், ஒன்று ஜுவல்லரியாக தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். இதை எப்படி நம்ம கேர் எடுத்துக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிள். நம்ம சோப் வாட்டரில் வந்து நல்லா க க்ளீன் பண்ணிவிட்டு சன்லைட்டில் வந்து நம்ம காய வச்சு எடுத்துட்டாலே போதும். இதுக்கு வந்து ஒரு பெரிய நம்மளுக்கு இதெல்லாம் இல்லை. நார்மல் சோப் வாட்டரில் க்ளீன் பண்ணி நம்ம சன்லைட்டில் வச்சாலே நம்மளுக்கு டைமண்ட் வந்து கிடச்சிரும். இதுக்கு முன்னாடி டைமண்ட் நம்மளுக்கு எப்படி கிடைக்கும்னு தெரியணும் இல்லைங்களா? டைமண்ட் ப்ராசஸ் வந்து ரொம்ப சிம்பிள் கிடையாது, ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்ம பூமியில் ஏர்த்தில் வந்து ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்ட்ரெஸ்ஸில், ப்ரெஷரில் தான் நம்மளுக்கு டைமண்ட் இருக்கும். அது வந்து நம்மளுக்கு அப்படியே எடுத்த உடனே நம்மளுக்கு டைமண்டாக வர்றது கிடையாது. அதோட ஃபார்மேஷன் வந்து ஒரு கிறிஸ்டல் ஸ்ட்ரக்சரில் தான் நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு ஷேப்பே இல்லாமல் not perfect ஷேப்பில் கிடைக்கும். ஒரு ப்ரெஷர், அண்டர் ப்ரெஷரில் அது ஒரு நிறைய ஸ்ட்ரெஸ்ஸில் ஒரு கிறிஸ்டல் ஸ்ட்ரக்சரில் தான் நம்மளுக்கு ஃபார்மேஷன் ஆகும். இதோட ஷேப் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கண்டிப்பாக பர்ஃபெக்டாக இருக்காது. அதே போல் ஒரு டைமண்டோட ஸ்டோன் வேல்யூ எதை வச்சு நம்ம கேல்குலேட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதோட சைஸு. அந்த ஸ்டோன் வேல்யூ வந்து எதை வச்சு நம்ம கேல்குலேட் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதோட சைஸு, நேச்சரு, நம்மளுக்கிட்ட அந்த ஸ்டோனுடைய நம்பர், இதெல்லாம் வச்சு தான் வந்து ஒரு டைமண்டோட ஸ்டோன் வேல்யூவை வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியும். இப்போது நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு டைமண்ட் அப்படியே தான் கிடைக்கும். அதை என்ன செய்வாங்க, கட் பண்ணி பாலிஷ் பண்ணிவிட்டு பாலிஷ் பண்ண பிறகு தான் நம்மளால் என்ன செய்ய முடியும்? இந்த டைமண்டை நம்மளால் யூஸ் பண்ண முடியும். எடுத்தோடனே ரா டைமண்டை நம்மளால் யூஸ் பண்ண முடியாது. அதை கட் பண்ணி பாலிஷ் பண்ணி அதுக்கப்புறமா தான் நம்ம ஜுவல்லரியாக நம்மளால் யூஸ் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு இந்த கட்டிலே இந்த இந்த கட்டு வச்சு தான் அந்த டைமண்டோட குவாலிட்டி என்னன்றதை நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். இப்போது இந்த கட்டை வச்சு தான் இந்த ஸ்டோனோட பியூட்டியை வந்து நம்ம என்ஹான்ஸ் பண்ண முடியும். அது ஒரு கல், அந்த கல்லை தான் டைமண்டுன்றாங்க. அந்த டைமண்டை நம்ம எப்படி கட் பண்ணி அதை எப்படி நம்ம பாலிஷ் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த தான் அதனுடைய ஜுவல்லரி வந்து அழகாகுது. ஸோ எவ் ஹையர் கட் மோர் எக்ஸ்பென்சிவ். அந்த ஒரு க ஒரு ஒரு டைமண்ட் கட்டில் எவ்வளோ கட்டு இருக்கோ அதுக்கு தகுந்த போல் காசு என்ன செய்யும்? ஏறிக்கிட்டே போகும். ஸோ இந்த டைமண்ட் கட்டு வந்து கிரேடிங் வந்து எக்ஸலண்ட்லேருந்து புவர் வரைக்கும் இருக்குது. எக்ஸலண்ட் எந் எந்த அளவுக்கு நம்மளுக்கு நிறைய கட்டு கிடைக்குதோ அந்த அளவுக்கு எக்ஸலண்ட்டான நகை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ டைமண்ட் பார்த்தாச்சு, டைமண்டோட கட்டு பார்த்தாச்சு. இதோட கேரட், கேரட்னா என்னென்னா சைஸ் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு டைமண்டோட கேரட் என்னென்னா சைஸு கிடையாது, வெயிட்டு. நம்மளுடைய டைமண்டோட வெயிட்டை தான் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கேரட்டோட கேரட்டுன்னு சொல்கிறாங்க. ஒரு ஒரு டைமண்டோட வெயிட்டு தான் கேரட்டு, சைஸு கிடையாது. நார்மலாகவே இது எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் டூ கிராம். இது எப்பயுமே வந்து ஜீரோ பாயிண்ட் டூ கிராம். இது ஸ்டார்ட் எப்பயுமே ஒரு கேரட்லேருந்து நம்ம வந்து ஆரம்பிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டைமண்டை பற்றி நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டீங்க. டைமண்டோட சிம்பிள் என்ன, ஹீலிங் ப்ராப்பர்ட்டிஸ் என்ன, இது எதுக்காக நம்ம யூஸ் பண்ணலாம், நம்மளுக்கு என்ன ஹெல்த் ப்ரொடெக்ஷன், இதெல்லாம் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ வாங்க, ஃபஸ்ட்டு டைமண்ட் வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன பார்க்கணும் அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கலாம். டைமண்ட் வாங்குறதுக்கு இப்போ நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது இந்த நாலு சியை தான் பார்க்கணும். இதை தான் ஃபோர் சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஃபோர் சி அப்படின்னு என்னென்னா colour, clarity, cut, carat, weight. சொன்னேன் இல்லைங்களா, கேரட்டுன்றது வெயிட்டு, சைஸு கிடையாது. இந்த டைமண்டோட கலர் என்ன, கிளாரிட்டி என்ன, கட் என்ன, கேரட். இதில் வந்து ஷேப்புன்றதும் நான் ஆட் பண்ணியிருக்கேன், இதை நான் சொல்லியிருக்கேன். இந்த கலருன்றதை நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு இந்த கலரில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. D to F, G to H, G to J, K to M, N to R, S to இசட்னு சொல்லிட்டு வேரியேஷன்ஸ் நிறையா இருக்குது. இது எல்லாமே colourless, near colourless, slightly tinted, very light, light அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு ஒரு வேரியேஷன்ஸ் இருக்குது. ஆனால் இந்த கலர்லெஸ் இதுதான் வந்து பெஸ்ட் குவாலிட்டி. நம்ம இந்தியாவிலையும் வந்து இதுதான் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இந்த கலர்லெஸ்ன்றதான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இதுதான் மோர் வேல்யூபிள். இதுதான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இதுதான் மோர் வேல்யூபிள். இந்த கலர்லெஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, இதுதான் மோர் வேல்யூபிள். இப்போ இந்த கிளாரிட்டி நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். கிளாரிட்டிலையும் நிறைய வகைகள் இருக்குது. இது வந்து ஒரு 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 ஸ்டோன், டைமண்டுன்றது ஒரு ஸ்டோனு, அது வந்து ப்ரீஷியஸ். அதோட கிளாரிட்டி என்ன அப்படின்றதும் நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். ஃபஸ்ட்டு கலரு பார்க்கணும், கிளாரிட்டி பார்க்கணும், கட்டு பார்க்கணும், அப்புறம் கேரட் என்ன வெயிட் இருக்குன்னு பார்க்கணும் நம்ம.
இந்த கிளாரிட்டிலையும் நிறைய வகைகள் இருக்குது. ஆனால் மோஸ்ட்லி இங்கே நம்ம என்ன எடுப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவிஎஸ் ஆர் விஎஸ் தான் எடுப்பாங்க. If வந்து இன்டர்னலி ஃப்ளாலெஸ், நமக்கு உள்ளார இன்டர்னலாக கிளாரிட்டி எவ்வளோ இருக்குது அப்படின்னு நமக்கு செக் பண்ணுறது தான் இந்த கிளாரிட்டி. ஸோ நார்மலாக இங்கே எடுக்கிறது very very slightly included, நான் வெரி ஸ்லைட்லி இன்க்ளூடட். ஆனால் பார்த்தீங்கன்னா இதுலேயும் நிறைய கலர் எப்படி நிறைய வகைகள் இருக்கும், ஆனால் கிளாரிட்டிலையும் அதே போல் நிறைய வகைகள் இருக்குது. I one, I two, I three included அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம நார்மலாக எடுக்கிறது விவிஎஸ் இல்லைனா விஎஸ். ஓகே, இப்போ வந்து நம்ம கேரட், கேரட்லேயும் இதே போல் நிறைய வகை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்ன நம்ம வந்து எவ்வளோ நான் டைமண்டோட ஸ்டோன் வெயிட்டை பொறுத்து நம்ம கேரட் எடுக்க போகிறோம். இது நார்மலாக ஒன் கேரட் வந்து two hundred zero point two hundred gram இல்லைனா two hundred milligram, it depends தான். சின்ன ஸ்டோன் சின்ன வெய் நம்ம எடுக்கிறது எவ்வளோ பெருசு இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த போல் கேரட்டில் நம்மளுக்கு கேல்குலேட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது ஷேப்பு. ஷேப் வந்து நிறைய வகைகள் இருக்குது. நம்ம என்ன ஷேப் எடுக்க போகிறோன்றது அவங்கவுங்க இஷ்டத்துக்கு. ஷேப் வந்து round, emerald, heart, pear, cushion, oval, pri price princess அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு என்ன ஷேப்பில் வேணால் இருக்குது. ஆனால் நார்மலாக எல்லாருமே ரொம்ப ரவுண்டு இல்லைன்னா ஹார்ட் ஷேப், இது ரெண்டுத்தில் ஏதாச்சும் யூஸ் பண்ண எடுப்பாங்க. நெக்ஸ்ட்டு கட். கட்டுனாவே ஃபஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன் இல்லைங்களா, கட் அதே தான். நம்மளுக்கு வந்து ஒரு டைமண்ட் ஒரு ராவாக கிடைக்கும். அதை நம்ம எப்படி கட் பண்ணி நம்ம எடுக்கிறோன்றதை பொறுத்து தான். டூ ஷாலோ உள்ள ரொம்ப இருக்குது, டூ டீப் இல்லைனா எக்ஸலண்ட் குட். ஹார்ட்டு ஹேரோ, இது ரெண்டு சிம்பிளில் தான் வந்து மோஸ்ட்லி வந்து இருக்கும். ஹார்ட் ஷேப்பு இல்லைனா ஹார்ட் ஷேப்பு இல்லைனா ஏரோ ஷேப்பு, ஏதாச்சும் சிம்பிளில் தான் இந்த டைமண்ட் வந்து ரொம்ப ஐடியல் அப் கிடைக்கும் நம்மளுக்கு அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, நம்ம வாங்கின கோ நம்ம வாங்கும்போது என்ன ரேட் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட் வந்து இது வந்து என்னென்னா எயிட்டீன் கேரட் கோல்டு. இப்போது டைமண்டை வச்சு நம்ம வந்து ஒரு நகை வாங்க போகிறோம் அப்படின்னா மோஸ்ட்லி எயிட்டீன் கேரட் கோல்டில் தான் கொடுப்பாங்க. டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டில் வராது. ஏன்னா வந்து இந்த ஸ்டோன் வந்து ஸ்டிச் பண்ணி அவங்களால அந்த கோல்டு மேக்கிங் பண்ண முடியாது. ஸோ எயிட்டீன் கேரட் கோல்டு தான் இன்றைக்கி நம்ம வாங்க வாங்கி வாங்குறதுக்காக போயிருந்தப்ப இருந்த ரேட் வந்து ஃபைவ் ஃபோர் நைன் எயிட். அதோட கிராம் வெயிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வாங்கியிருந்தது கிராம் வெயிட் வந்து ஏழு கிராம் சரிங்களா. டைமண்டோட ஸ்டோன் வெயிட் எவ்வளோ பார்த்தீங்கன்னா zero point one three zero. இப்போ இதில் வந்து எஸ்டிசிஹெச் வந்து லெவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இதில் வந்து இவங்க வந்து எனக்கு வந்து எவ்வளோ சேதாரம் போட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெல் பர்சன்ட். அப்போது எனக்கு வந்து இந்த five four nine eight gold ரேட்டோட இந்த என்னுடைய வந்து டைமண்டு அந்த ஸ்டோன் இல்லாமல் என்னுடைய கிராம் வெயிட்டை செக் பண்ணி பார்த்தா thirty eight thousand eight seventy point eighty six. இப்போ நார்மலாகவே இதோட கால்குலேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா price of eighteen carat gold நீங்கள் எடுத்துக்கணும். ஃபோர்டீன் கேரட் இதை விட்டுடுங்க, இது வந்து நார்மலாக இங்கே இருக்காது. நார்மலாக எயிட்டீன் கேரட் தான் இங்கே விற்கிறாங்க. Price of eighteen carat gold into weight of gold in நீங்கள் எவ்வளோ எவ்வளோ வந்து இப்போ நம்ம இன்றைக்கி என்ன ரேட்டு, அந்த எயிட்டீன் கேரட் கோல்டோட ரேட்டு, நம்ம என் இப்போ வந்து தோடு வாங்குறீங்களோ இல்லை கை செயின் வாங்குறீங்களோ அந்த டைமண்ட் கல் இல்லாமல் நம்மளுடைய வெயிட் எவ்வளோ, plus price of diamond based on four C S. இந்த ஃபோர் சிஎஸ் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, கட்டு, கேரட்டு, Colour clarity cut carat இந்த ஃபோர் சி அதோட ப்ரைஸ் என்னன்றதையும் இன்ட்டு வெயிட் ஆஃப் டைமண்ட், நீங்கள் எவ்வளோ வெயிட் அன்றைக்கி அவங்க ஒரு ப்ரைஸ் வச்சுருப்பாங்க. இப்போ கோல்டு ப்ரைஸ்ன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதே போல் டைமண்ட் ப்ரைஸ்ன்னு ஒன்று இருக்கும். அந்த ப்ரைஸ் என்னன்றதையும் கேட்டுக்கோங்க. ப்ள இன்ட்டு வெயிட் ஆஃப் டைமண்ட், நம்ம என்ன டைமண்ட் வெயிட் எடுத்துருக்குறோம் அந்த வெயிட்டும் plus making charges. Making charges எவ்வளோ வச்சுருக்காங்க, ஒரு ஒரு கடையிலையும் ஒன்று ஒன்று வேரியேஷன் ஆகுன்ற போலியே நம்ம எடுக்கிற நகையை பொறுத்தும் நம்மளுக்கு இந்த வே மேக்கிங் சார்ஜஸ் வந்து வேரியேஷன் ஆகும். ப்ளஸ் ஜிஎஸ்டி, ஜிஎஸ்டின்றது கான்ஸ்டன்ட். இப்படி தான் கேல்குலேஷன் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய வே நம்ம கோல்டன் சரி சாரிப்பா டைமண்ட் ஜுவல்லரி எடுக்க போகிறீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து கேல்குலேஷன் இப்படி தான் இருக்கும். ப்ரைஸ் ஆஃப் எயிட்டீன் கேரட் இன்றைக்கி என்ன விலை இன்ட்டு வெயிட் ஆஃப் கோல்டு. நீங்கள் என்ன எடுக்க போகிறீங்க, செயின் எடுக்க போகிறீங்களா இல்லை வந்து இயரிங்கா, என்ன நகை, அதில் எத்தனை கேரட் எயிட்டீன் கேரட் கோல்டு வந்து அதில் என்ன வெயிட் இருக்குது, plus price of diamond based on four C S. Four சிஎஸ்க்கு டைமண்டுக்குன்னு ஒரு ப்ரைஸ் இருக்கும், அதோட ப்ரைஸ் என்ன இன்ட்டு வெயிட் ஆஃப் டைமண்ட், நம்ம எடுத்துருக்கிற டைமண்டோட வெயிட் என்ன, plus making charges plus G S T three percent இப்படி போட்டு கால்குலேட் பண்ணியிருந்தாங்க. அன்றைக்கி எனக்கு நான் பர்ச்சேஸ் பண்ண ஜுவல்லரி உங்களுக்கு கடைசியாக காமிக்கிறேன். அதோட வேல்யூ என்ன வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா sixty five thousand four hundred and ninety seven rupees. எனக்கு வந்து அந்த ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா. இந்த டைமண்ட் வந்து ஒரு கை செயின் தான் நான் வாங்கியிருந்தேன், ஒரு பிரேசல் போல். நான் உங்களுக்கு பின்னாடி காமிக்கிறேன். இப்போ பார்த்துக்கிட்டிங்களா எப்படி ஒரு டைமண்ட் கால்குலேஷன் அப்படின்னு சொல்லிட்டு குழம்பிக்க தேவையில்ல. இப்போது கோல்டோட ரீசேல் வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். இப்போது எந்த பொருள் வாங்கினாலும் அந்த பொருளோட ரீசேல் வேல்யூ என்னன்றது நம்ம தெரிஞ்சிக்கணும். அப்போ டைமண்டுக்கு ரீசேல் வேல்யூ இருக்கா, எப்படி பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம். டைமண்டோட ரீசேல் வேல்யூ, நம்ம ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு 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 சேவிங்ஸாக தான் நம்ம வாங்கி வைப்போம். சரி, டைமண்ட் இப்போ நம்ம வாங்குகிறோம், நம்மளுக்கு ரீசேல் வேல்யூ டைமண்ட் இருக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம செக் பண்ண போகும்போது இப்போது இன்றைக்கி ஒரு காஸ்ட் வந்து டைமண்டோட காஸ்ட் இருக்கும், நாளைக்கு வந்து அது இது வந்து டபுள் மடங்காக ஏறி இருக்குமே தவிர இறங்கியிருக்காது. ஆனால் இப்போ கோல்டு வந்து நம்ம எடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருள் வாங்குகிறோம், அது விற்கும்போது இன்றைக்கி என்ன ரேட்டு இருக்கோ அதை நம்ம இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு விற்றாலோ ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் கழித்து விற்றாலோ நம்மளுக்கு அன்னைக்கு என்ன கோல்டு ரேட் இருக்கோ நம்மளுக்கு கண்டிப்பாக அதை வாங்கிப்பாங்க. அந்த பியூரிட்டி செக் பண்ணிவிட்டு எந்த கடையில் வாங்குகிறோமோ அந்த கடையில் ஃபுல் அமௌண்ட்டில் நம்மளுக்கு வந்து கோல்டு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும். ஆனால் டைமண்டை பொறுத்த வரைக்கும் அப்படி இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கோல்டு எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டோம் அப்படின்னா அதை நம்ம உருக்கி அவங்க வேறு நகையை பர்ச்சேஸ் பண்ணி அவங்களால கொடுக்க முடியும்.
அது ரீசேலுக்கு நீங்கள் நீங்கள் அப்படியே கோல்டு தந்து கொடுத்தாலும் நாங்கள் அதை அப்படியே உருக்கி நாங்கள் வேறு செயினாவோ வேறு மோதிரமாவோ ஏதோ வச்சு நாங்களாம் திரும்பி ரீசேல் பண்ண முடியும். ஆனால் டைமண்டை பொறுத்த வரைக்கும் ஒன்ஸ் சேல்ஸ் பண்ணிட்டாங்கன்னா நெக்ஸ்ட் அதனால் அவங்க ரீயூஸ் பண்ண முடியாது. திரும்பியும் அதை வந்து க்ளீன் பண்ணி அதை திரும்பியும் அவங்க அனதர் ஜுவல்லரியாக அவங்களால மேக் பண்ண முடியாது. ஸோ அதனால தான் டைமண்ட் வாங்கும்போது கொஞ்சம் யோசித்து வாங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா டைமண்டோட வேல்யூ இன்றைக்கி ஒரு ரேட் இருக்கும், நாளைக்கு ஒரு ரேட் இருக்கும், இன்னும் ஒன் இயர் கழிச்சு பார்த்தாலும் இன்னும் ஒரு ரேட் இருக்கும். ஆனால் ரீசேல் வேல்யூன்றது ரொம்ப கம்மி. ஆனால் இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம டைமண்ட் வாங்க போகும்போதுனா உங்கள் ராசிக்கு இது கரெக்டாக இருக்குமான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நானும் ஆசைப்பட்டு கடைக்கெல்லாம் போனேன், விலையெல்லாம் எஸ்டிமேட் பண்ணேன். அப்புறம் கடைசியில் என் ராசிக்கு டைமண்ட் செட் ஆகாதுன்னு சொன்னதால் நான் அந்த நகை வாங்காமல் வந்துட்டேன். ஸோ நீங்கள் டைமண்ட் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த டைமண்ட் வந்து ராசியா அப்படின்றதையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா டைமண்ட் வந்து எல்லாருக்குமே செட் ஆகாது, கோல்டு செட் ஆகிற போல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
ஆசைப்பட்டு நான் பார்த்தது எல்லாமே இந்த நகை தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இது வந்து டைமண்ட் இயரிங்ஸு கம்பல் தான் பார்த்தேன். ஆனால் இங்கே வந்து இது இயரிங்ஸ் நல்லா இருந்துச்சு. இங்கே நிறையா வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ், கலெக்ஷன்ஸும் நிறையா இருந்துச்சு. ஐம்பொன் நகைன்னு சொல்லுவாங்க இல்லைங்க இல்லையா, அதே போல் இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டில் இருந்துச்சு. இது pure diamond eighteen carat gold. So earring பார்த்தேன், செயின் பார்த்தேன், எல்லாமே பார்த்துட்டு நான் கடைசியாக செலக்ட் பண்ணதான் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கை செயின் தான் கடைசியாக செலக்ட் பண்ணேன். இந்த கை செயினோட ரேட் எல்லாமே கால்குலேட் பண்ணோம். கடைசியாக வாங்க முடியல. இந்த தப்பை யாரும் பண்ணிடாதீங்க.
உங்களுக்கு இந்த விளாக் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.